பாருங்க, பொம்மை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Very good. சரி, பொம்மையை நம்ம எதால செய்யலாம்? டீச்சர் சொல்லி கொடுத்துருக்கேன்.
மாவுல செய்யலாம்.
Very good,
களிமண்ணுல செய்யலாம். மண்ணுல செய்யலாம்.
very good. மாவுல செய்யலாம்,
தோசைல செய்யலாம்.
எதுல செய்யலாம்?
தோசையில.
மாவுல செய்யலாம், களிமண்ணுல செய்யலாம், மண்ணுல செய்யலாம்.
தோசையில செய்யலாம்.
வேற இந்த சாக்லேட் பேப்பர்னா இருக்கா? பேப்பர் அந்த கவர்ல அழகா வச்சு பொம்மை மாதிரி செய்யலாம். பார்க்க எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
நம்ம கண்ணு வச்சு, மூக்கு வச்சு, வாய் வச்சு பொம்மை செய்யலாம். ஓகேயா?
Okay teacher.
வீட்டில் செஞ்சுட்டு வரீங்களா?
செஞ்சிட்டு வரேன். டீச்சர், பொம்மை இருக்கு, இந்த பொம்மை மாதிரி.
இது அது மாதிரி பஞ்சுலையும் செய்யலாம். பஞ்சு இருக்குதுல்ல, அதுலேயும் வச்சு அழகா மூக்கு வச்சு, கண்ணு வச்சு, வாய் வச்சு செய்யலாம்.
அக்கா செஞ்சு, எங்க அக்கா செஞ்சு நான் வாங்கிட்டு வருவேன்.
Very good. நம்ம
எங்க அக்காவும் செய்யும்.
வேந்துக்குட்டி செஞ்சிருக்கியா பொம்மை?
எங்க அக்கா செஞ்சு கொடுக்கும்.
அக்காவோட செய்வீங்களா? அக்காவோட சேர்ந்து செஞ்சு நாளைக்கு குட்டி குட்டி பொம்மையா கொண்டு வரிய.
அப்பா செய்யும்.
Very good, very good. செஞ்சுட்டு வரீங்களா?
டீச்சர், நான் அப்பாவோட அம்மாவோட செஞ்சு கொடுக்க. அப்பா அப்பா பாத்தி அம்மா தாத்தா
சூப்பர். பொம்மைய அப்படியே அழகா நம்ம வீட்டில் வச்சோம்னா பொம்மை பார்க்க எப்படி இருக்கும்? அழகா இருக்குமா? அழகா இருக்கா? உங்களை மாதிரி குட்டி பாப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
தாத்தா
பொம்மை ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்கும்?
பொம்மை ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா உங்களுக்கு? கிளாப் பண்ணிக்கங்க, கிளாப் பண்ணிக்கங்க. எத்தனை செகண்ட் வந்திருக்கு?